Arasiyal Alasal சேனலை தொடர்ந்து சப்போர்ட் செய்து கொள்ளும் அனைத்து நேயர்களுக்கும் எங்களது வணக்கங்கள்.
வீடியோவை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய காணொலியை ஒரு குறளோட ஆரம்பிப்போம் பரணி. குறள்: எப்பொருள் யாரார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
குறளோட விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த சொல் யார் என்ன சொன்னாலுமே அதை நம்ம ஆராய்ஞ்சு தான் தீர விசாரித்து நம்ம ஏற்றுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நடைமுறைப்படுத்தணும். நாங்களே சொன்னாலுமே அதை உண்மைத்தன்மையை பார்த்து அதை உண்மையாக பொய்யான்னு ஏற்றுக்கோங்க.
ம். இன்றைய காணொலியில் நாம் என்ன பற்றி பார்க்க போகிறோம்?
என்னை பற்றி இல்லை, என்னைய பற்றி இல்லை, நீங்கள் என்னை சொல்கிறீங்க, எண்ணூர் பற்றி சொல்கிறீங்களா?
ம். ம். இல்லை இல்லை, எதை இன்றைய
இல்லை இல்லை, எதை பற்றி பார்க்க போகிறேன்னு கேட்குறீங்களா? எதை பற்றினா வந்து ரீவைண்ட் ஆஃப் 2023 முடிஞ்ச வரைக்கும் அரசியல் நிகழ்வுகள்
2023ஆம் ஆண்டு நடந்த அனைத்து அரசியல் நிகழ்வுகளும் தொடர்ந்து பார்ப்போம்.
முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ண பார்ப்போம். ஆரம்பிக்கிறீங்களா?
ம். இன்றைய தொடங்குறதுனா பொங்கல்லேருந்து தொடங்கலாம். பொங்கல் பரிசு வந்து சரியான நேரத்துக்கு வந்து மக்களுக்கு போய் சென்றடையல. அதே போல் அந்த வேட்டி சேலைகள் வழங்குவது வந்து காலங்காலமாக எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற காலங்கள்லேருந்தே அதை வழங்கிட்டு வராங்க. ஆனால் இந்த வருடம் வந்து கைத்தறி அமைச்சர் காந்தி அவர்கள் வந்து அது சரியான நேரத்தில் வந்து மக்களிடையே சென்றடையல.
ம்.
ரொம்ப பொங்கல் கழிச்சு 2-3 மாதம் கழிச்சு தான் சில ஏரியாக்கள் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் நடந்தது.
பொங்கல் பொங்கனப்பவும் போய் சேரலன்றீங்களா?
பொங்கல் பொங்கி எல்லாம் முடிஞ்சு எல்லாம் ஒரு 4 மாதம் கழிச்சதுக்கப்புறம் தான் போய் போய் அந்த வேட்டி சேலை பொருள்கள் வந்து ஏழை மக்களுக்கு வந்து சென்றடைஞ்சது.
போய் சேரல
அதே போல் அந்த வேட்டி சேலை தயாரிப்பு வந்து கோப்டெக்ஸ் நிறுவனத்துக்கிட்ட தான் வழங்குவாங்க. அந்த கோப்டெக்ஸ் நிறுவனத்துக்கு யார் வழங்குறாங்கன்னா, ஈரோடில் இருக்கக்கூடிய கைத்தறி நெய்யும்
நெசவாளர்கள்
நெசவாளர்கள் தான் அதுக்கு வந்து இங்கே சப்ளை பண்ணுவாங்க. அப்போ என்னென்னா, அரசாங்கத்திலிருந்து பல கோடி ரூபாய் அந்த திட்டத்துக்கு செலவாகுதுன்னா அதால் ஒரு தமிழகத்தை சார்ந்த நெசவாளர்கள் பயனடைகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் இருந்தது. ஆனால் இந்த வருடம் வந்து அது இங்கே கொடுக்காம சில பொருட்கள் வந்து வெளி மாநிலங்களிலிருந்து வாங்குதா நம்மளால பார்க்க முடியுது.
செய்தி வருது.
ம்.
சரியா? ஆமாம், நீங்கள் வந்து நெசவாளர்கள் பேசுனீங்க, விவசாயிகள் பற்றி பேசியாகணும்.
ம்.
அதே பொங்கலுக்கு வந்து கரும்பு சாகுபடி வந்து விவசாயிங்க கிட்டேருந்து பண்ணல, முறையாக பண்ணலன்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க நிறைய இடத்துல.
ம்.
அதுக்கப்புறம் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பால் பொருள் விலை,
பால் மற்றும் பால் பொருள்கள் விலை வந்து அதிகமாக உயர்ந்திருக்குது.
ஆமாம், நெய், ஆமாம், ஸ்வீட்ஸு, ஆவின் சார்ந்த எல்லா பொருள் விலையும் அடிக்கடிக்கு இந்த முறை வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி வந்து அடிக்கடிக்கு உயர்ந்திருக்கு எல்லாமே.
நெய், வெண்ணெயாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் ஆவின் பொருட்கள் விலை உயர்வு.
ஆமாம், அது இல்லாமல் வந்து அந்த கொழுப்பு நிறைந்த பால் வந்து 3.5% குறைச்சிருக்காங்க. 4%லேருந்து 3.5 3% குறைச்சிருக்காங்க,
ஆமாம், பல நல்ல மூவ் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய அதிக மக்கள் வாங்கக்கூடிய பச்சை நிற ஆவின் பால் பாக்கெட் வந்து இந்த ஆண்டு வந்து அது கைவிடப்பட்டுள்ளது.
கைவிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து விவசாயிகள்னு பேசணும். திரும்பவும் விவசாயிகள் மேலேயே வந்து இந்த வருஷம் எங்கேயும் பார்க்காத வருஷம் விவசாயிகள் மேலே வந்து சிப்காட் எதிர்த்து போராடின விவசாயிகள் மேலே வந்து குண்டா சட்டம் பாஞ்சிருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு 250 ஏக்கரால வந்து சிப்காட் விரிவாக்கம் பணி ஏற்பட்டது.
மூன்றாவது கட்ட சிப்காட் விரிவாக்கம்
அதற்கு இப்போ வரக்கூடாதுன்னு போராடிய 7 விவசாயிகள் மேலே குண்டா சட்டம் திமுக அரசால் பாய்க்கப்பட்டது. அதன் பிறகு பல எதிர்ப்புகள் மீறி 6 பேர் மேலே வாபஸ் வாங்கப்பட்டது.
வாபஸ் வாங்கியிருக்காங்க. ஒருத்தர் மேலே இன்னும் தொடருது.
ஒருத்தர் மேலே இன்னும் விளக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு அதிமுகவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவோட பொதுச் செயலாளராக திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க போன வருஷமே.
ம். ம்.
அதுக்கு வந்து இந்த வருஷம் வந்து உச்சநீதிமன்றமும் சரி தேர்தல் ஆணையமும் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இறப்பிற்கு பின்பு பல அலசல்கள் இருந்தது, பல பிரிவுகள் இருந்தது.
ஆமாம்.
சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்ற பல பிரிவுகள் இருந்தது.
ஓபிஎஸ். ஆமாம்.
என்னதான் இபிஎஸ் வந்து ஏகமனதாக போன்ற ஆண்டே தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு அரசியல் அங்கீகாரமாக உச்சநீதிமன்றமே சொல்லியது. ஒரு
ஆமாம். இது வந்து அரசியல் நிகழ்வாக பார்க்கலாம். அதே மாதிரி 2014 ஆரம்பித்த போராட்டம் வந்து அதிமுகக்குள்ள 16, அதாவது புரட்சி தலைவி ஜெயலலிதா அவங்க மறைஞ்சதுக்கு அப்புறம் இப்போ வந்த போராட்டம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு.
2000 மறைவிற்கு பின்னாக ஆரம்பிக்கப்பட்ட முடிஞ்சிருக்கு.
அதே மாதிரி இந்த சைடு இபிஎஸ் பற்றி பேசினா, ஓபிஎஸ் வந்து மேல்முறையீடு மேல்முறையீடுன்னு பல முறை போயிருக்காரு கோர்ட்டுக்கு. எல்லா முறையும் அவர் தோற்றுருக்காரு.
ம். ம்.
அதே மாதிரி வந்து சசிகலா வந்து நான் தான் பொதுச் செயலாளர்னு தாக்கல் பண்ண மனுவும் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இதை இந்த ரேஸ்லேருந்து தனியாக வந்து அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து தனியாக ஒரு அமமுக என்ற கட்சியை தொடங்கி இருக்கிறாரு.
அது இந்த வருஷம் இல்லை, ஃபஸ்ட்டே தொடங்கிட்டாங்க.
ஃபர்ஸ்டே தொடங்கிட்டாரு. அவர் வந்து தனி ட்ராக்ல போயிட்டு இருக்கிறாரு.
ஆமாம், அந்த வண்டி ஓடிட்டு இருக்கு தனியாக.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நீட்டை பற்றி பேசியாகணும்.
நீட் திமுக வந்து 2021 ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே ஒரு ஆணித்தரமாக பதிக்க வைக்கப்பட்ட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீட் வந்து வந்த உடனே நீக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லி தான் உள்ள வந்தாங்க. இன்னைக்கு வந்து 2-2.5 ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டது. 2023 ரீவைண்டில் பார்க்கும்போது 2.5 ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டது. இருந்தாலும் இன்னை வரைக்கும் தமிழ்நாட்டில் நீட் நிலவி கொண்டு தான் இருக்கிறது.
ஆமாம், நீட் நிலவுது. அதுக்கு தான் அவங்க வந்து இந்த முறை வந்து நீட் ஒழிப்பு பேரணின்னு ஒன்று புல்லட்டில் ஆரம்பித்தாங்க.
தமிழகம் எங்கும் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் அந்த கட்சிக்காரர்கள் வந்து புல்லட்ல சென்றடைந்து, அதே போல் அந்த கையெழுத்து இயக்கம் அது குறித்து 50 லட்சம் கையெழுத்துகள் வந்து அனைத்து மக்களிடம் வாங்குவதாக வாங்கி நம்மளோட குடியரசுத் தலைவர் சென்றடைந்து அதுக்கான நீட் விலக்கு பெறுவதற்காக இது பண்ணிட்டு இருக்கிறாங்க,
ஆமாம், இளைஞர்கள் சார்பாக. ஆமாம், கையெழுத்து இயக்கம் ஆரம்பித்தாங்க. ம். ஆமாம். அதுக்கப்புறம் வந்து திமுக அமைச்சர்களான பொன்முடி அவர்கள் கைது. அதுக்கப்புறம் வந்து முன்னாள் அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் குற்றவாளின்னு அறிவிச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் கைது.
அறிவிச்சிருக்கிறாங்க.
செந்தில் பாலாஜி வந்து இப்போ அமைச்சராகவே தொடர்ந்துட்டு இருக்காரு.
செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சராக புழல் சிறையில் இன்னும் செந்தில் பாலாஜி தொடர்ந்துட்டு இருக்கிறாரு,
பொன்முடி அவர்களை வந்து குற்றவாளியாக டிசம்பர் மாதம் அறிவிச்சிருக்காங்க.
அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு மாதம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்குது.
அவர் ஆமாம், ஆஜராகிறதுக்கு ஒரு மாதம் காலம்.
ஜனவரி 20, 23 வரையில மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்றால் உச்சநீதிமன்றத்தில் தாங்கள் மேற்கொள்வதற்காக ஒரு மாத காலம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது.
ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணல் குவாரி மேலே இடி ரைடு.
ஈடி மணல் குவாரி நமது நீர்வளத்துறை
நீர்வளை சார்ந்தது பல இடத்துல ரைடும் போயிருக்காங்க. முக்கியமான கரிகாலன் போன்ற முக்கியமான ஆட்கள்லாம் வந்து சிக்கியிருக்கிறதா ஒரு பேச்சு அடிப்படுது.
ஆமாம், ரொம்ப அந்த மணல் வந்து அதிகமாக அள்ளப்பட்டது காணப்படுகிறது.
ம்.
அதே போல் நம்ம 2021 கரூர் தொகுதியில் வந்து அண்ணன் செந்தில் பாலாஜி பேசணுன்னா 9:30 மணிக்கு எலெக்ஷன் ரிசல்ட் வரும், 11 மணிக்கு வண்டி ஆற்று கொடுங்க, மணல் அள்ளுங்க, யார் வந்து தடுக்கிறாங்கன்னு பார்த்தது வந்து நம்மளால் அந்த காணொலி இன்னுமே நினைவு கூற முடியுது. ஆனால் அண்ணன் அதை பார்ப்பதற்கு அண்ணன் வந்து இப்போ வெளியில்லைங்கிறத ஒரு வருத்தத்துக்குள்ளே செயலாகும்.
விடுங்க, அவர் சீக்கிரம் வெளியே வருவார். மீண்டும் அதே இலாக்கால தொடருவாருன்னு எதிர்பார்க்கலாம்.
அந்த மாதிரி ஒரு அதுக்காக தான் அந்த அவர் அமைச்சராகவே இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்னும் இருக்காரு. ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாவை பற்றி அண்ணாமலை அவர்கள், பிஜேபி தலைவராக, தற்போதைய தலைவராக இருக்க அண்ணாமலை வந்து சர்ச்சை பேச்சு.
சர்ச்சை பேச்சு.
அது சர்ச்சை பேச்சு தொடர்ந்து அதிமுக காரங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பிஜேபி பிளவு.
அதிமுக பிஜேபி பிளவு, என்டிஏ கூட்டணி என்று தொடர்ந்து அங்க அந்த ஒரு கூட்டணியில
ஆமாம், இந்த வருஷம் தான் வந்து மோடி அவர்களை கூட போய் எடப்பாடி அவர்கள் பார்த்தாரு. டெல்லியிலேயே வந்து என்டிஏ கூட்டணி அலையன்ஸ்லாம் வந்தாங்க. அதுக்கப்புறம் இவர் பேசின அப்புறம் கட்சி ரெண்டு கட்சியும் வந்து இப்போ கூட்டணிலேருந்து இவர் பிரிஞ்சிட்டாங்க.
கூட்டணியிலிருந்து பிரிஞ்சுட்டாங்க. வருகின்ற பாராளுமன்ற 2024 தேர்தலில் வந்து அனைத்து இந்திய அதிமுக அனைத்து கூட்டணி அமைச்சு தமிழகத்தில் தேர்தல் களம் காண்பதாக அதிமுக காரங்க வந்து தொடர்ந்து ஒவ்வொரு இடங்கள்லையுமே மறுபடியும் மறுபடியும் பதிவு பண்ணிக்கிட்டே வராங்க.
தலைமையில் கூட்டணி அமைச்சு சந்திக்க போகிறாங்க அறிவிச்சிருக்காங்க. ஆமாம் ஆமாம். அந்த சைடு வந்து பிஜேபி தனி ட்ராக்ல போக போகிறாங்க.
ம்.
இந்த சைடு திமுக அந்த ஒரு கூட்டணியாக இந்த வருஷம் போக போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவிரி நன்னீர் உத்தரவு ஆணையம் வந்து தமிழகத்துக்கு தேவையான தண்ணீர் திறந்து விடணும்னு பல முறை சொல்லிட்டாங்க கர்நாடகா அரசுக்கு.
நடுநீர் உத்தரவு. ம்.
ஆனால் இந்த வருஷம் வந்ததா தெரியல.
என்னதான் இதற்கு முன்னதாக அங்கிருந்த அரசு வந்து வேற அரசு. இப்போ வந்து 2022 முடிவில் வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிருக்குது. கர்நாடகாவில் என்னதான் ஆட்சி அமைச்சிருந்தாலும் நடுநீதிமன்ற தீர்ப்பை கொடுத்தாலும் திமுக காங்கிரஸ் அங்கம் வகித்தாலுமே அந்த காவேரி நடுநீர் காவேரி தண்ணீர் வந்து தமிழகத்திற்கு இன்னும் பெற முடியவில்லை என்றதான் ஒரு வருத்தத்துக்குரிய செயலாகவே இன்னுமே 2023 நீடிச்சுக்கிட்டே வருகிறது.
ஆமாம், கூட்டணி கட்சி இவங்க தான் இருந்தாலுமே பேசி தீர்க்க முடியல இவங்களால வந்து.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவிரி பற்றி பேசினோடனே முல்லை பெரியார் பற்றி பேசணும்.
முல்லை பெரியாறு
முல்லை பெரியாரை வந்து இன்னும் வந்து 142 அடி வந்து போன ஆட்சியில் வாங்கி வச்ச உத்தரவு அது. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது 140 அடி வரையும் கொள்ளளவு உயர்த்திக்கலான்ட்டு. ஆனால் இந்த ஆட்சி வந்ததுலேருந்து ஒரு முறை கூட 142 அடியாக உயர்த்தலை அப்படின்னு வந்து விவசாய சங்க தலைவர் வந்து சொல்லியிருக்காரு, பாண்டியன் அவர் சொல்லியிருக்காரு.
உயர்த்தவில்லை. ம். சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேனா சிலை பெரிய சர்ச்சைக்கு ஏற்படுத்தினது.
பேனா சிலை எத்தனை கோடி?
சொல்லுங்க பார்ப்போம்.
ஒரு 80 கோடிங்களா?
80 கோடி கிட்ட.
80 கோடி பட்ஜெட்ல வந்து மெரினா கடற்கரையில ஒரு வந்து
கடற்கரை இல்லை, கடற்குள்ளேயே வைக்கிறாங்க.
கடலுக்குள்ள வந்து ஒரு செர்டைன் டிஸ்டன்ஸ்ல வந்து கற்கள்லாம் வெளியிலேருந்து எடுத்துட்டு போய் அங்கே கொட்டி கொஞ்சம் மேடு மாதிரி ஏற்றிட்டு 80 கோடியில வந்து ஒரு பேனா சிலை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவாக அதில் வைப்பதற்காக திமுக அரசால் கொண்டு வரப்பட்டது. அப்புறம் பல அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு, மக்கள் எதிர்ப்பு,
எதிர்ப்பு இன்னும் ஆனால் போயிட்டு தான் இருக்குது, டிபேட்டில் தான் இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும்
தொடர் போராட்டம் காரணமாக மத்திய அரசிடமிருந்து அனுமதியெல்லாம் பெற்றுட்டாங்க.
அனுமதி வாங்கிட்டாங்க. ஆமாம்,
சுற்றுச்சூழல் துறையிலிருந்து அனுமதியெல்லாம் பெற்று எல்லாம் நெருங்குகின்ற நேரத்தில் மக்கள் அதிக எதிர்ப்பின் காரணமாக அப்போதைக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
இப்போதைக்கு ஆமாம்
ஆனாலும் அந்த பேனா சிலை வந்து ஒவ்வொரு மாவட்டங்களாக சென்று வருவது.
வண்டியாக போயிட்டு இருக்கு. ஆமாம், அது வந்து பேனா தேர் ஊர்வலன்றாங்க.
பேனா தேர் ஊர்வலம் அனைத்து தமிழகம் எங்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது.
ஆமாம், இவரோட சாதனைகள். ஆமாம், பேனா தேர் ஊர்வலம்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில் திறந்து வச்சிருக்காங்க.
மதுரையில் ரொம்ப இப்போ பேனாவை கம்பேரிட்டிவ்லி பண்ணும்போது அது வந்து ரொம்ப நல்ல திட்டம், மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
நல்ல திட்டம்னு சொல்லலாம். ஆமாம், பேனா தேர் ஊர்வலம் இப்போ இவர் கருணாநிதிக்காக திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்கிற திட்டம்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று மாடர்ன் தேட்டர் சர்ச்சை கடந்த மாதம்.
மாடர்ன் தேட்டர், சேலம் மாவட்டம் மாடர்ன் தேட்டர்.
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா அதுதான் உரிமையாளர் அந்த இடத்துல வந்து சிலை வைக்கணும்னு சொல்லி இவங்க இடத்த கேட்குறதா ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு.
ஆமாம், அந்த உரிமையாளரே வந்து வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. மாவட்ட ஆட்சியரும் அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறாங்க. முதலமைச்சரும் வீட்டு கூப்பிட்டு நேரடியாக பேசியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியும் அந்த இடத்துல சிலை வைப்பதற்கான அந்த நெடுஞ்சாலைத்துறை வந்து போர்டு போய் நட்டிருக்கிறாங்க, அவரோட முட்டு நட்டிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுவிலை. மதுவிலை வந்து பல இடத்துல டாஸ்மார்க் மூலியமா இருக்கிற மதுவிலை வந்து உயர்ந்திருக்கு.
ஆமாம், மது விலை வந்து அதிக உயர்வு. என்னதான் மதுவோட விலை வந்து எம்ஆர்பியோட விலை வந்து உயர்த்தினாலும் எம்ஆர்பி அற்று எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபாய் வாங்குவதாக தமிழகம் எங்கும் உள்ள எல்லா மது கடைகளிலுமே ஏற்பட்ட குற்றச்சாட்டு வந்து கரூர் கம்பெனி வாங்கியதாக சர்ச்சை பல இடங்கள் சர்ச்சை ஏற்பட்டது.
சர்ச்சை சர்ச்சை திரு செந்தில் பாலாஜி மேல பெரும் சர்ச்சை வெடித்தது அதெல்லாம். ஆமா. அதுக்கப்புறம் வந்து முத்துசாமி பதவியேற்றதுக்கு அப்புறம் கூட டெட்ராபேக் அறிமுகம், அதுக்கப்புறம் வந்து கல்யாண மண்டபத்தில் ஸ்டேடியங்கள் போன்ற இடங்கள்லையும் வந்து மது விற்பனை செய்யலாம்னு ஒரு அறிமுகம் வந்தது. ஆனால் நிறைவேற்றலை அவங்க.
நிறைவேற்றலை
அதுக்கப்புறம் வந்து அந்த வெண்டிங் மிஷினில் கூட மது விற்கலாம் அப்படின்னு சொல்லிலாம் அறிமுகப்படுத்த பார்த்தாங்க.
பார்த்தாங்க. அதுக்கு அது அப்படியே சைலண்டாக இருக்குது.
ஆனால் எதிர்ப்பை மீறி எது அறிமுகப்படுத்த முடியல. இந்த வருஷத்துக்கு அது இல்லை, ஒரு வேளை அடுத்த வருஷம் என்ன பேசலாம்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம். அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியும்.
ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கள்ள சாராயம்
கள்ளச்சாராயம் காய்ச்சல் வந்து இந்த வருடம் வந்து அதிகரிச்சிருக்குது.
அதிகரிச்சதுங்கள 10 பேர் இறந்துருக்காங்க கள்ள சாராயம் குடிச்சு. இந்த வருஷம் வந்து தமிழ்நாட்டில் இந்த அவல நிலை ஏற்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை
மழை பாதிப்பு. டிசம்பர் மாதம் நாளே சென்னையில் வந்து அதிகமாக மழை பெய்யும். சென்னையில் வந்து 40 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்குது. மிக்ஜாம் புயல் வந்து வெள்ள பாதிப்புகள் அதிகமாக ஏற்படுத்தியிருக்குது. அதே போல் அதை தொடர்ந்து தென் மாவட்டங்கள் அதை விட டபுளாக 100 சென்டிமீட்டர் ரேஞ்சுக்கு வந்து மழை பெஞ்சு ரொம்ப வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தென் மாவட்ட மக்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கிறார்.
சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. ஆமாம்,
அதே போல் எண்ணூர் சிபிசிஎல் நிறுவனத்தில் வந்து அந்த எண்ணெய் கலப்பு இன்னுமே அது டிசம்பர் முடிந்தாலும் நியூ இயர் பிறந்தாலும் எண்ணூர் மக்களுக்கு ஒரு நியூ இயர் பிறக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது.
எண்ணெய் கசிந்திருக்கு. ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமைச்சரவை மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம், இலாக்கா மாற்றங்கள்னு சொல்லலாம்.
அமைச்சரவை
என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு போன வருஷம் வரையும் எம்எல்ஏவாக இருந்தார். இந்த வருஷம் வந்து விளையாட்டு மற்றும் விளையாட்டு நலத்துறை அமைச்சராக, விளையாட்டுத்துறை அமைச்சராக.
இளைஞர் நலன் மற்றும் மேம்பாட்டு விளையாட்டுத்துறை அமைச்சராக அவர் பொறுப்பேற்றுள்ளார். அதே போல் டிஆர்பி ராஜாவும் முதல் முறையாக ஐடி துறைக்கு அமைச்சராக இந்த வருஷம் பதவியேற்றிருக்கிறாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிடிஆர் அவங்க அமைச்சரவையிலே சிறப்பாக செயல்பட்ட பிடிஆர்னு பேர் எடுத்தவர்.
துறை மாற்றம், நிதித்துறையிலிருந்து ஐடி துறைக்கு அவரை மாற்றிருக்கிறாங்க.
துறை மாற்றம் என்ற ஐடி துறைக்கு மாற்றிருக்காங்க. ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துசாமி, அதாவது செந்தில் பாலாஜி கிட்ட இருந்த மது விலக்கு துறையை வந்து முத்துசாமி அவர்கள் இப்போ
முத்துசாமி அண்ணா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே போல் அவர் வைத்திருந்த எலக்ட்ரிசிட்டி அதை வந்து இப்போ நம்ம தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து தற்போதைய அவர் கூடுதல் பொறுப்பாக அவர் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
நிதி
அதுக்கப்புறம் பொன்முடி அவர்கள் அரெஸ்ட்டுக்கு அப்புறம் ராஜகண்ணப்பன் அவர்கிட்ட வந்து உயர்கல்வித்துறை கொடுத்துருக்காங்க.
உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து அந்த பொறுப்பை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து ஆளுநர் திமுக அரசு மோதல் வந்து இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கு.
இன்னும்
ஆமாம், RN Ravi வந்ததுலேருந்து இவங்க ரெண்டுக்குள்ள பேருக்குள்ள வந்து அடிக்கடி மோதல் தொடர்ந்துட்டே இருக்கு.
தொடர்ந்துட்டே இருக்கு.
அதோட இந்த வருஷம் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாளிகை வளாகத்தில் ஒரு பெட்ரோல் குண்டு வீச்சு.
கருக்கா வினோத் அவர்கள் வந்து வளாகத்திலே ஒரு குண்டு வீச்சு, அது வந்து இன்னும் விசாரணையிலே இருக்குது
ஆமாம். விசாரணையில் இருக்கு, குண்டா சட்டம் பாஞ்சிருக்கு.
அவர் மேலே.
ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோதல்.
சட்டமன்றத்துக்குள்ளேயே ஆளுநர் வந்து ஒரு இது நிறைவேற்ற மோதல் வந்து ஆளுநர் வந்து வெளிநடப்பு சூழ்நிலை ஏற்பட்டது.
ஆளுநர் திமுக அரசு மோதல் ஏற்பட்டு பாதியிலே ஆளுநர் வந்து வெளிநடப்பு. ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தமிழ்நாட்டில் வந்தே பாரத் ரயில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
அறிமுகம் மதுரை டு சென்னை, அதே போன்று வேற எங்கு கோவை டு சென்னை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா G20 மாநாடு.
G20 உலக G20 மாநாடு வந்து இந்த வருடம் வந்து இந்தியாவில் நடைபெற்றிருக்குது.
இந்தியாவில் G20 மாநாடு இது வந்து சவுண்ட்ரா.
என்ன சவுண்டா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செஸ் ஒலிம்பியாட்.
செஸ் ஒலிம்பியாட் இந்த வருஷம் ஒரு வாய்ப்பாக சென்னைக்கு அது கொடுத்துருந்தாங்க. அதே போல் சென்னை மாநகரத்தில் அந்த செஸ் ஒலிம்பியாட் உலகம் முழுவதும் சுற்றிலுக்கும் அனைத்து செஸ் போட்டியாளர்கள் வந்து நம்ம மண்ணில் வந்து விளையாடியது வந்து ஒரு தமிழகத்திற்கு பெருமையாக கருதப்படுகிறது.
அப்புறம் வந்து இந்த மாதம், அதாவது கடந்த மாதம் முடிவில் வந்து 5 மாநில தேர்தல், 3 மாநில வந்து
தேர்தலில் வந்து 2 மாநிலத்தில் வந்து பிஜேபி ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க பெரும்பான்மையோட. அதே போல்
ஒரு மாநிலத்தில் வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிருக்காங்க. கர்நாடகாலையும் இந்த வருஷம் ஆட்சியை கைப்பற்றிருக்காங்க காங்கிரஸ்.
காங்கிரஸ்
அதுக்கப்புறம் வந்து உரிமை தொகை அறிமுகம்.
உரிமை தொகை அறிமுகம். அதே போல் 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே ஒரு முக்கியமான வாக்குறுதி என்னன்னா அந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாங்கிறது ரொம்ப அழுத்தமான ஒரு வாக்குறுதி. ஆனால் அது வந்து அப்போ செயல்படுத்தலை. 2.5 வருஷம் கழித்து செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாள் நினைவு நாள் வந்து அதனோட அர்த்தமாக இருக்கட்டும், தேர்ந்தெடுக்கப்பட்ட தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்
தகுதியான பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு தான் சொன்னாங்க, பெண்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களுக்கு இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க.
தேர்ந்தெடுக்கப்பட்ட கொடுத்துருக்குறாங்க, ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, எலக்ட்ரிசிட்டி பில்லு இதெல்லாம் வந்து கடுமையாக உயர்ந்திருக்கு.
கடுமையாக உயர்ந்திருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாநாடு, எழுச்சி மாநாடுன்ட்டு
மதுரை மாநாடு, எழுச்சி மாநாடு, என்னது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கழகத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பின்பு அவர் தலைமையில் நடைபெற்ற முதல் மாநாடு.
முதல் மாநாடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு போட்டியாக வந்து திமுக சார்பில் இளைஞரணி மாநாடுன்னு வச்சுருக்காங்க.
டிசம்பர் 17 வந்து அந்த மாநாடு வந்து தொடங்க இருந்தது. மிக்ஜாம் புயலின் காரணமாக ஒரு முறை தள்ளி வைக்கப்பட்டது. திருப்பி தென் மாவட்ட ரெயின்னால இன்னொரு முறை தள்ளி வைக்கப்பட்டது.
ஆமாம்
தொடர்ந்து 2 முறை அது தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
ஆமாம். அதுக்கப்புறம் இன்னொரு தள்ளி வைப்பு பார்த்தீங்கன்னா F4 car race.
F4 car race Chennai city Anna Salai ரோட்லேயே வந்து கார் ரேஸ் மேற்படுறதுக்காக 42 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அதுக்கான ரோடெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த மழை வெள்ளத்தின் காரணமாக இந்த ஆண்டிலிருந்து அது அடுத்த ஆண்டுகளுக்கு தள்ளி வைக்கப்பட்டது. 2024க்கு அது தள்ளி வைக்கப்பட்டது.
அப்போ அடுத்த வருஷமும் இதை பற்றி பேசுவோம். இப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க பாலாஜி.
அடுத்த வருஷம் கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறோம். நடக்கலைன்னா தமிழக மக்கள் பணம் 42 கோடி ரூபாய் வரி பணம் வந்து அதில் இருக்குதுங்கிறது அனைத்து மக்களும் புரிஞ்சு கொள்ள வேண்டும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ஒரு பேரிடின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா குரூப் 2 எக்ஸாம் ரிசல்ட் வந்து இன்னுமே வரல.
இன்னுமே வரல.
6 மாதம் காலம் ஆயிடுச்சு, இன்னுமே வரல. பல போராட்டங்கள், அதுக்கப்புறம் வந்து எதிர்கட்சி அறிக்கை, இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சொல்லிட்டு இப்போ வந்து ஜான்வரியில் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஜனவரி 2024 வந்து அதுக்கான ரிசல்ட் விட போன கடந்த 10 மாதங்கள் ஆகுது தேர்வு எழுதி, 6 மாதங்களுக்கு மேலே தேர்வு எழுதி இன்னும் வரல.
6 மாதம் மேலே ஆயிடுச்சு.
டிஎன்பிஎஸ்சிக்கு சேர்மன் வந்து அந்த பதவி வந்து இன்னுமே காலியாக இருக்குது. ஏன் தமிழ்நாட்டில் ஒருவர் கூட தகுதி இல்லையா அந்த இடத்துல பதவி போடுவதற்கு? அந்த பதவியை வந்து உடனடியாக பதவி வந்து ஒருத்தருக்கு நியமனம் பண்ணணும். அதே போன்ற எக்ஸாமுகள் வந்து பேங்க் எக்ஸாம் போல டைமுக்கு ஷெடியூல் கொடுத்து நேரத்துக்கு நடத்தி மாணவர்களை வந்து
மாணவர்களுக்கு எளிதாக பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் தமிழக வரலாற்றில் எனக்கு தெரிஞ்ச முதல் முறையாக ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் அனுமதி, உச்சநீதிமன்ற உத்தரவோடு அனுமதி.
தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் இந்த ஆண்டு நடைபெறுகிறது. அனுமதி.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் அனுமதின்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் நிகழ்ச்சி.
ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி தமிழகத்தில் உள்ள நிறைய மாநகரங்களில் சேலம், மதுரை, சென்னை, கோவை இது போன்ற பட்டணங்களில்
ஆமாம். இதை வந்து கலாச்சார சீர்கேடாக ஒரு சைடு பார்க்குறாங்க சில பேர். சில பேர் வந்து கலாச்சார பரிமாண வளர்ச்சின்னு பார்க்குறாங்க. இது டிபேட்டபிள் தான், நமக்கு தேவையா தேவையில்லையா தமிழ்நாடு இருக்க சுச்சுவேஷன்லன்ட்டு. சரி விடுங்க, ஒரு வேளை நடத்துகிறாங்க.
ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்தை தொடர்ந்து
ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் நிகழ்ச்சி வாரம் வாரம் இப்போ மழையால் இப்போதைக்கு தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்காங்க போல்.
ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதே போல் பாஜக பகுதியில் நம்ம கண்டோம்னா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் பாத யாத்திரை
பாத யாத்திரை அவரும் நடக்க ஆரம்பித்தார். இன்னும் ஒரு வருஷமாக நடந்துகிட்டே இருக்கார். ஆரம்பத்தில் நடக்க ஆரம்பித்தார், ஏப்ரல்லையோ மேலேயோ ஆரம்பித்தார்னு நினைக்கிறேன்.
நடந்துகிட்டே இருக்கிறாரு.
இன்னும் நடக்கிறார் அவர்.
சில இன்னும் நடந்துக்கிட்டே இருக்கிறாரு.
அவர் நடக்கிறதோட பஸ்ஸில் போகிறது தான் அதிகன்றாங்க. அது உண்மையான்னு தெரில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாரத்தான் ஓட்டங்கள்.
மாரத்தான் ஓட்டங்கள் அண்ணன்
மா சுப்பிரமணியம் சுகாதாரத்துறை அமைச்சர் தலைமையில் பல இடங்களில் மாரத்தான் ஓட்டம், விழிப்புணர்வு மாரத்தான்னு சொல்லலாம்.
விழிப்புணர்வு மாரத்தான்.
மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக போராடி போராடி ஓடுறாங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக ஓடி இருக்காங்க, பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்தியா கூட்டணியை வந்து ஐஎன்டிஏ கூட்டணி, சென்ட்ரலில் ஒரு அலையன்ஸ், பிஜேபி இல்லாத பிஜேபிக்கு ஆப்போசிட்டாக ஒரு அலையன்ஸு தலைமையில்
பிஜேபிக்கு எதிராக ஒன்று காங்கிரஸ் தலைமையில் கொண்டு வந்து ஐஎன்டிஏ கூட்டணி வந்து நிறைய ஒவ்வொரு மாநில கட்சிகள்
மாநில கட்சிகள், நேஷனல் பார்ட்டிஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம், 3 கூட்டங்களுக்கு மேலே முடிச்சிருக்காங்க அந்த அலையன்ஸு.
அது வந்து கடந்த டிசம்பர் 19ஆம் தேதி வந்து மூன்றாம் கூட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது.
வெற்றிகரம்னு சொல்லலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து அது வெற்றிகரம் இல்லை. ஏன்னா வந்து அங்கே வந்து நிதிஷ்குமார் டிஆர் பாலுவை பார்த்து ஹிந்தி கற்றுக்கோங்கன்னு சொல்லி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திட்டாரு.
ஏற்படுத்தியிருக்கிறார். அதே போல் இந்த சனாதன எதிர்ப்பு பற்றி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து
உதயநிதி பேசுனது வந்து அதுதான் வந்து 5 மாநில தேர்தலுக்கும் பேக் ஃபயருன்றாங்க.
பேக் ஃபயர்னு ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிற நபர்களே சொல்கிறாங்க.
ஆமாம்
அதே போல் இந்த சனாதன எதிர்ப்பு குரல் கொடுத்த திமுக வந்து ஐஎன்டிஏ கூட்டணி வந்து பாராளுமன்ற தேர்தலில் தொடருமா இல்லையாங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது.
ஆமாம், அது ஆரம்பித்த நிதிஷ்குமாரே தொடருமா இல்லையான்னு சந்தேகத்தில் இருக்காங்க. நீங்கள் திமுகவை சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா AIADMK NDA alliance break.
Alliance break இது வந்து ஒரு முக்கியமான இதாக பார்க்க முடியும்.
ஆமாம், முக்கியமான திருப்பு முனை.
ஏன்னா அம்மா தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இறந்த பின்பு வந்து இந்த கட்சி ஒன்று நிலைக்குமா, இதெல்லாம் வந்து தாங்கி பிடிக்க முடியுமா அப்படிங்கிறது எவ்வளவோ பேர் வந்து விமர்சித்தாலும் தனியாக ஒரு ஆளாக நின்று இன்னைக்கு வந்து 2 கோடி
ஒரு ஸ்ட்ராங் மூவ் எடுத்திருக்காங்க அதிமுக சார்பில். தலைமை செயலாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, நாங்கள் இனி வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்க மாட்டோன்ட்டு. வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த்.
கட்சியின் தேமுதிகவின் கட்சி பொதுச் செயலாளராக விஜயகாந்தை தொடர்ந்து அவர்களுக்கு பதவி வந்து கொடுக்கப்பட்டுள்ளது.
ஆமாம், தேமுதிக அவங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாங்க. ஏன்னா வந்து அது வந்து ஒரு உணர்வுபூர்வமான இயக்கம் தான் வந்து தேமுதிகவும்.
வாழ்த்துக்கள். கண்டிப்பா.
சரி, வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆளுநர் மசோதா வந்து நிறைய பெண்டிங் வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு முறையிட்டிருக்காங்க. சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தமிழக அரசு மட்டும் முறையிடல, கேரளா உட்பட பல மாநில அரசுகள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து சில மசோதாக்களை வந்து
ஆளுநர் வந்து திருப்பியும் கருத்து.
ஜனாதிபதிக்கு அனுப்பிட்டார். அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலை பாத யாத்திரை.
எடப்பாடியார் மேலே இருந்த டெண்டர் முறைகேடு வழக்கு
RS Bharathi தொடர்ந்த டெண்டர் முறைகேடு வழக்கு வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது.
ஆமாம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது வந்து திமுகவுக்கு ஒரு பின்னடைவு. ஏன்னா வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து சொத்து குவிப்பு வழக்கு வந்து திமுக தான் போட்டது. அதே மாதிரி இவங்களும் வந்து இந்த போடுவாங்கன்னு நினச்சி இது பண்ணாங்க.
எடப்பாடியாருக்கு, ஆனால் அது வந்து ரத்தாகிவிட்டது.
அப்புறம் வந்து G square raid
G square நில நிறுவனம்ல
நில நிறுவனம், இதை பற்றி என்ன ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஜி ஸ்கொயர், அண்ணா நகர் கார்த்தி இந்த மாதிரி போன்ற நபர்களிடமிருந்து ஒரே சமயத்தில் வந்து ரெய்டு நடக்கப்பட்டது. அதுக்கான ரெய்டு முடிஞ்சிட்டு இன்னைக்கு வந்து
அதுக்கப்புறம் ஆமாம் ஜி ஸ்கொயர் ரைடு.
இப்போ
அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த நிறுவனம் ஆனால் செயல்பட்டு தான் இருக்குது.
செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓஎஸ் மணியன் அவர்கள் எம்எல்ஏ
எம்எல்ஏ வேதாரண்யம் தொகுதியில் திமுக தொடர்ந்த வழக்கில் வந்து ஓஎஸ் மணியன் வந்து வெற்றி செல்லும் என்று நீதிமன்றம் அறிவித்துள்ளது.
எம்எல்ஏ தொடர்ந்த வழக்கு, வெற்றி செல்லாதுன்னு தொடர்ந்த வழக்கு. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று இந்த வருஷத்தையே உலுக்கிய இன்னொரு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 ஆடியோ லீக்கு.
2 ஆடியோ லீக், ஒன்று வந்து 30,000 அப்படின்ற வந்து ஆடியோ லீக் வந்து அமைச்சர் PTR Palanivel Thiagarajan பேசிய ஆடியோ என்று சொல்லப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை தன்மை என்று தெரியவில்லை. அதே போல் இன்னொரு ஆடியோ வந்து டைரக்டாக அண்ணன் குடியாத்தம் குமரன் அவர்கள்,
அண்ணனா? உங்களுக்கு அண்ணனா?
வயதில் மூத்தவர்கள் எல்லாருமே அண்ணன் தான், எல்லாருமே மதிப்பிற்குரியதான்.
சரி விடுங்க, அண்ணனே வச்சுக்கோங்க. ஆ.
மதிப்பிற்குரிய அண்ணன் குடியாத்தம் குமரன் வந்து துரைமுருகன் அவர்களிடம் அவருடைய மகனும் வந்து 60,000 கோடி ஊழல் செய்திருப்பதாக அவர் நேரடியாகவே ஆடியோ வீடியோவே கொடுத்தாரு.
ம். ம். அதுக்கப்புறம் சுகாதாரத்துறையில் பார்த்தீங்கன்னா பல இடத்துல வந்து மருந்து தட்டுப்பாடு செய்திகள் அவ்வப்போது கேட்க தோணுது.
மருந்து தட்டுப்பாடுகள் வந்து இன்னுமே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கால்பந்து வீராங்கனை கால் அகற்றப்பட்டது.
அகற்றப்பட்டது. சென்னை மாநகரத்திலேயே சுகாதாரம் வந்து கேள்விக்குறியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் நிறைய இடங்கள்ல
ஆமாம். அதுக்கப்புறம் இந்த வருஷம் ட்ரெண்டிங் வேர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மழை தொடர்ந்து நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். மழை, சென்னை மழையில் அது பேசப்பட்ட ஒரு ட்ரெண்டிங் வார்த்தை.
நீங்கள் தான் சொல்லணும்.
அது வந்து பேக்கேஜு.
4000 பேக்கேஜ், 4000 கோடி ரூபாய் வந்து செலவு செய்யப்பட்டுள்ளது.
ஆமாம்.
92% வந்து எல்லா முடிவுகளும் எல்லா பணிகளும் மேற்கொள்ளப்பட்டது.
இப்போ 100% முடிஞ்சிருச்சுன்னாங்களா? அது ஓ நிவாரணம் கொடுத்து 100% முடிச்சிட்டாங்க போல். அதுக்குள்ளே இன்னும் 2 நாளில் வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி தென் மாவட்டங்களையும் 100% நிவாரணம் கொடுத்துட்டு பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
6000 ரூபாய் நிவாரணம் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அளிப்பதாக தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறையே எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பச்சிளம் குழந்தைய வந்து அட்டைப்பொட்டியில் வச்சு கொடுத்த அவலம்.
அட்டைப்பொட்டியில் கடந்த டிசம்பரில் நம்ம இந்த மாதம் பார்க்க முடியும்.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி தென் மாவட்டங்களில் அந்த மழையால் ஏற்பட்ட டெத்தை வந்து குறைச்சி காட்டிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
நம்ம தூத்துக்குடி ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே பல ஆம்புலன்ஸ்கள் நிற்பதாகவும் அதோட எண்ணிக்கை வந்து குறைச்சி காட்டியதாக அங்கே இருக்கக்கூடிய பகுதி
எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட்டு தான் சொல்லணும்.
மக்களும்
ஆமாம். இதுக்கப்புறம் என்ன ஜி நடந்தது?
போதும்.
சரி, இது வந்து ஒரு பார்ட் 1 தான். இதை தொடர்ந்து இன்னொரு பார்ட்
மீதி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பகுதி 2ல் வந்து தொடர்ந்து காணலாம்.
பார்க்கலாம். வீடியோவை பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.